கன்னிராசி கன்னிலக்னத்தைச் சேர்ந்த பெண் ஆண் இருபாலர்களுக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சூரிய புதாதிபத்தியத்தை உருவாக்கிக் கொடுப்பது மட்டுமில்லாமல் வக்ரம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு அற்புதமான இடமான பிரம்மாண்டமான லாபங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் சுபபலத்துடன் பலம் பொருந்திய அமைப்பில் பயணிக்கிறார். எனவே கன்னிராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மந்தமான சூழ்நிலைகள், சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கி சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக பன்மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகளும் நிகழ்வுகளும் நிச்சயமாகவே உங்களுக்கு உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு புதன் ராசிக்கு உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட புதன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களுடைய வீடு தேடி எந்த விதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் வரும். புதனின் அமைப்பு காரணமாக ஒத்துழைப்பு என்பது உறவினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடம் இனிதாக நிறைய கிடைக்கும். பலமான அமைப்பில் உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, திருப்தி, மன நிறைவு போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த வாரத்தை அருமையாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் புதன். பணிப்பளு அதிகரித்தாலும் கூட சாமர்த்தியமாக செம்மையாக கணக்கச்சிதமாக செயல்பட்டு உங்களுடைய பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நுட்பங்கள் துல்லியமாக தெளிவாக வெளிப்படும். முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் புதனோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பது விட உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் ராசிக்கு சமகிரகமாக சகாயமானவராக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியனும் உங்களுடைய ராசியாதிபதியான புதனுக்கு அதி நட்புகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே பல்வேறு விதங்களான சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், காரிய தடை தாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான நேரமாக இந்த வாரம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் அற்புதமான அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார்.
விரைவில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து குருவோடு சேர்க்கை பெற்று குருசுக்கிரயோகத்தை ஏற்படுத்துவார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்திற்கும் 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராகவும் நட்புகிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் திகழ்கிறார். எனவே பண பற்றாக்குறை என்ற பேச்சுக்கே இடமிருக்காது. பல்வேறு விதங்களில் உறவுகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பாராமல் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். எல்லா விதங்களிலும் ஆதரவுகள் இனிதாக நிறைய கிடைக்கும் என்பதால் பல்வேறு விதங்களான காரியங்களை சிறப்பு வாய்ந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உண்டு. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் குருவும் சுக்கிரனும் சுபபலத்துடன் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் குறிப்பாக தொழில் வேலை ஜீவனஸ்தானம் பலம் பெறுவதால் உங்களுக்கு தன்னிச்சையாக வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. வருமானங்களை பிரம்மாண்டமான அபரிவிதமான அளவிற்கு மேலும் உயர்த்தக்கூடிய அதிர்ஷ்டங்கள் இந்த நேரத்தில் உண்டு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய எதிர்கால முன்னேற்றங்களை மனதில் கொண்டு கன்னிராசிக்காரர்களான நீங்கள் எப்படிப்பட்ட காரியத்தை திட்டமிட்டாலும் அவை நிச்சயமாகவே வெற்றிகளை நிறைந்து பெறும். நீங்கள் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் எதிர்பாராத நல்லபல விசேஷ சிறப்பு பலன்கள் பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. மூத்த அதிகாரிகள், சக ஊழியர்கள், நிர்வாகத்தினர்கள் என எல்லோருடைய ஆதரவும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய கிடைக்கும். எனவே சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளை நல்லபல முன்னேற்றங்களை நிறைய சந்திப்பதற்கான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே அமைகிறது என்பதில் துளி அளவான மாற்றுகருத்தும் இல்லை. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைத்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கிரகங்களின் சஞ்சார அமைப்பு மிகச் சிறப்பான விதத்தில் மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் யோகப்பலன்களையும் அருமையாக ஏற்படுத்திக் கொடுப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட திட்டமிடுவதை விட பல்வேறு விதங்களான காரிய வெற்றிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உறுதியாக நிறைந்து பெற முடியும். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகளை உடைத்து எறிந்து முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. இந்த தருணங்களில் உங்களுடைய பெற்றோர்களிடம் இருந்து கொண்டிருந்த வாக்குவாதங்கள் கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் முழுவதுமாக விலகி உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் ஒற்றுமை பிறந்து மகிழ்ச்சி இனிமை அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான அற்புதமான நேரமாக அமைகிறது.
உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் உடன்பிறந்தவர்கள் என அனைவரிடமும் இருக்கின்ற பகை உணர்ச்சி முழுவதுமாக விலகி உறவுகள் வலுப்பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல இனிமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணங்களில் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே காதல் பாசம் அன்பு அந்நியோன்யம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற சாதகமில்லாத சூழ்நிலைகளை அடித்து நொறுக்கி உங்களுக்கு சாதகமான நன்மைகளும் முன்னேற்றங்கள் நிறைந்த நல்லபல வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைய யோகங்களும் இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. எனவே அபரிவிதமான மாறுதல்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளுக்கான முன்னேற்ற யோகங்களுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் இந்த தருணங்களில் உண்டு. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை மிகச் சிறப்பானதாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் நன்கு சிந்தித்து திட்டமிட்டு நீங்களே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் ஆரம்பத்திலிருந்தே உருவாக்கிக் கொடுக்கிறது. எப்பேற்பட்ட கடினமான காரிய தாமதங்கள் தடைகளாக இருந்தாலும் அவற்றை உடைத்து எறிந்து அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார் உங்களுடைய 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு. உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமான 4ஆம் இடத்திற்கும் ராசிக்கு 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய கலத்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார் குரு. இப்படிப்பட்ட குரு இந்த நேரத்தில் 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு 2, 4, 6 ஆகிய இடங்களை தன்னுடைய சுபபார்வைகளால் பலப்படுத்துகிறார். எனவே பல்வேறு விதங்களான சுப விசேஷ நிகழ்வுகள் அற்புதமாக அருமையாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. முன்னேற்ற வளர்ச்சி பாதைகளை நோக்கி அடுத்தகட்ட உயர்வு நிலையை அடைவதற்கான சிறப்பான முறையில் வெற்றி பாதையில் பயணிப்பதற்கு அருமையான அதிர்ஷ்டங்களையும் சிறப்பு வாய்ந்த யோகங்களையும் இனிதாக நிறைய மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் குரு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பயணிக்கக்கூடிய குரு இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட முன்கூட்டியே பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற பிரச்சனைகளை நன்கு அறிந்து உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளை சிறப்பாக கணக்கச்சிதமாக செம்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே அதிக அளவிலான காரிய தாமதங்கள் தடைகள் சங்கடங்கள் நெருக்கடிகள் முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கி முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய சந்திக்க முடியும். வலிமை வாய்ந்த கிரகமான சனி 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் பிரம்மாண்டகாரகரான ராகு அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு 6ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேது உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான நேரத்தில் ராகுகேது சனி போன்ற கிரகங்களின் அமைப்புகள் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கி கொடுக்கின்றன.
கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக உங்களுக்கு சத்ருஸ்தான அதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்களுக்கு அற்புதமான முறையில் நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வுகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். அதுமட்டுமில்லாமல் முன்னேற்ற யோகங்களை அள்ளிக் கொடுப்பதோடு அவற்றிலிருக்கக்கூடிய பிரச்சனைகளை நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் முழுவதுமாக உடைத்தெறியப்பட்டு கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியாகவே முன்னேற்றங்கள் நிறைந்து அமைவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் பலமாக கிடைக்கிறது. வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் ஊதிய உயர்வு பதவி உயர்வு போன்ற மேலும் பல சலுகைகள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் தோஷங்கள் என மேலும் பல பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். எனவே முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய உண்டு. ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் ராகு அமர்ந்து கொண்டு பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார். விரயங்களை முதலீடுகளாக கேது மாற்றியமைத்து கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட வளர்ச்சிகரமான முன்னேற்றகரமான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருக்கின்ற அதிவேகமாக பயணிக்கக்கூடிய சந்திரன் இந்த நேரத்தில் 24ஆம் தேதியிலிருந்து வளர்பிறை சந்திரனாக பயணிக்கிறார். எனவே நல்ல சிறப்பு வாய்ந்த வெற்றி மேல் வெற்றி யோகங்கள் எளிதாக உங்களை தேடி வரும். அதிக அளவிலான சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் உடைதெறியப்படும். முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சி வாய்ப்புகளுக்கான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் எளிதாக கைகூடி வரும் என்பதை துல்லியமாக சந்திரன் தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் மற்றும் புதனின் நட்புகிரகமாக இருக்கின்ற சூரியனும் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகத்தை ஏற்படுத்துவதால் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் நிறைந்து கிடைக்குமென்று சொல்ல முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் பண தன லாபங்கள் உறுதியாகும். இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள உருவாகக்கூடிய நற்பலன்களை பன்மடங்கு அதிகரித்துக் கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்யுங்கள்.